அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற கள்ளிப்பாளையம் என்ற இடத்துக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்கே ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தார் ரோடு வந்து குரும்பபாளையம் to கள்ளிப்பாளையம் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி மீட்டரில் வந்து லேண்ட் இருக்குங்க. குரும்பபாளையம் சக்தி ரோட்லேருந்து இந்த லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் வருதுங்க. அவினாஷி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த லேண்டுங்க. இருபத்தி மூணு அடி ரோடு. அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு அறுபது அடிங்க. முப்பத்தஞ்சு அடி அகலம், அறுபது அடி நீளம் வருதுங்க. ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உடனடி கிரயத்திற்கு விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கடைசியாக காளப்பட்டியில் ஒரு கிழக்கு பார்த்த லேண்டு வந்து வீடியோ போட்டிருக்கோங்க. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.